ஆஹ் இந்தியா வந்து இந்தியா கூட்டணி வந்து இருநூத்தி இருபத்தி நாலும் பாஜக வந்து இருநூத்தி ஆறும் இருக்காங்க. இது எப்படி பாக்குறது?
அதாவது இந்த எக்ஸிட் போல்ஸ் வெளியிட்டாங்கல்ல, அது எவ்வளவு பெரிய எவ்வளவு பெரிய மோசடி என்பது படிப்படியாக இன்று கூட தெளிவாகும்.
ஆமா ஆமா.
பொதுவாகவே வந்து எக்ஸிட் போல்ஸ் தான் ப்ராப்ளம் இருக்கு. ஊர்ல இருந்து ஒருத்தர் வெளியே வரும்போது கேட்டீங்கன்னா அவர் உண்மையை சொல்ல மாட்டார், பயப்படுவார். ஆளுங்கட்சிக்கு தான் எப்படி சொல்லுவாரு. அப்போ இப்போ வர விஷயம் என்னன்னு சொன்னா, லீட்ஸ் இப்படி இப்படி மாறலாம். ஆனா இவங்க சொன்ன மகத்தான வெற்றி என்டிஏ அணிங்கிறது புஸ்வானம் ஆயிடுச்சு. இப்போ பங்குச்சந்தை ஒரு ஆயிரத்தி ஐநூறு புள்ளி இறங்கி இருக்குன்னு சொல்லி இப்பதான் நான் படிச்சேன். ஆகவே ஆரம்ப செய்திகள் இந்தியா கூட்டணிக்கு நம்பிக்கையூட்டுவதாக இருக்கின்றன என்பது ஒன்று. எதிர்பார்த்தபடியே பல மாநிலங்களில் கள ஆய்வுகளின் அடிப்படையில் அசஸ் பொலிட்டிக்கல் அசஸ்மெண்ட் அடிப்படையில் பார்க்கும்போது எப்படி எதிர்பார்த்தோமோ அப்படித்தான் இன்னைக்கு ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. ஆந்திரா ஒரு விதிவிலக்காக கூட இருக்கலாம். கர்நாடகாலையுமே வந்து காங்கிரஸ் கூட்டணி எல்லாமே இம்ப்ரூவ் ஆகும், இருக்கிறத விட இன்னும் இம்ப்ரூவ் ஆகும். தமிழகத்தை என்னெல்லாமோ கற்பனை பண்ணினாங்க, என்னெல்லாமோ கதை விட்டாங்க, அதெல்லாம் ஒன்றும் நடக்காது. இப்ப என்ன எதிர்பார்க்கறேன்னா, பங்குச்சந்தை ஆயிரத்தி நூறு பாயிண்ட் டவுன் ஆயிருக்கு, கொஞ்சம் பிக்கப் ஆகலாம், அப்புறம் திரும்பி விடலாம். பொதுவாக நாட்டின் வளர்ச்சியில் மக்களின் நல்வாழ்வு அக்கறை கண்டவர்களை பொறுத்தவரையில் தேர்தல் என்பது அவர்களின் பல பணிகள் ஒன்றுதான். அது இன்றைக்கு இறுதியில் முடிவுகள் எப்படி இருந்தாலும் மக்கள் பணியை நம்பிக்கையுடன் தொடர முடியும் என்ற ஒரு நம்பிக்கையை துவக்க செய்திகள் நமக்கு மீண்டும் மீண்டும் உறுதிப்படுத்துகின்றன என்றுதான் முதற்கட்டமாக சொல்ல முடியும். கேட்கலாம் கேட்கலாம் கேட்கலையே தமிழ்.
ஆஹ் இப்ப இப்ப கேக்குதா?
ஆ கேட்க.
ஆஹ் அதான் இப்ப வந்து தமிழ்நாட்டுல வந்து திமுக முன்னிலையில இருக்காங்களா, முப்பத்தி ஒன்பது தொகுதியிலுமே ஆஹ் திமுக தான் முன்னிலையில இருக்கு அப்படின்னு சொல்லி ரிசல்ட் வருது. ஆஹ் அது திமுகவோட பிரச்சாரங்கள் வந்து காரணம்னு நினைக்கலாமா? இது எப்படி பாக்க?
அதாவது கூவி கூவி பார்த்தாங்க. அஞ்சு தொகுதியில தேசிய ஜனநாயக அணி, அந்த தேசியம் கிடையாது ஜனநாயகம் கிடையாது, அணிக்கு பேர் என்டிஏ பேர். ஆனா வெற்றி பெறும்னா கூவி கூவி எக்ஸிட் போல்ஸ் சொன்னாங்க. ஓ, ரொம்ப தெரிய வருது. இதை பற்றியெல்லாம் உண்மைகளை பற்றி கவலைப்படாத கோஷ்டி உணர்வுகள் அவங்க எப்படி கவலைப்படல. தமிழகத்தை பொறுத்தவரையில் வந்திருக்கின்ற லீட்ஸ் பற்றிய தகவல்களில் எந்த வியப்பும் இல்லை. இந்த விவரங்கள் எங்க கையில இப்போ இல்லை. பட் ஜெனரல் லீட் வந்து எல்லா முப்பத்தி ஒன்பதுலையுமே டிஎம்கே அணி லீட் என்பது எதிர்பார்த்தது.
நாற்பதுக்கு நாற்பதுங்கிறத அவர்களும் சொன்னார்கள், மக்களும் சொல்லியிருக்கிறாங்க. ஆகவே இது இந்த ஐந்து அவர் வெற்றி பெறுவார், வெற்றி பெறுவார், திருநெல்வேலி வெற்றி பெறுவோம், அங்கே வெற்றி பெறுவோம், ஒரு நாலு ஊர் பேர் சொல்ல வேண்டியது, அது நடக்கலை. ஸோ தமிழக தேர்தல் முடிவுகள் தேசிய அளவில் ஜனநாயகத்தை, மதசார்பின்மையை, மாநில அதிகாரங்களை தக்க வைப்பது அவசியம் என்ற நிலைப்பாட்டுக்கும், வேலையின்மை, விலை உயர்வு போன்ற பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டும் என்ற நம்பிக்கைக்கும் நல்லபடியான ஒரு விளைவாக தெரியுது. பொறுத்திருந்து பார்ப்போம். பட் இது வரைக்கும் அது எனக்கு ஒன்றும் வியப்பே இல்லை தமிழக முடிவுகள்.
ஆஹ் இப்போ வந்து பாத்- ஆஹ் ஆஹ் சொல்லுங்க சொல்லுங்க.
நம்ம கயத்திரிச்சுட்டே இருந்தாங்க. இவன் மட்டும் அப்புறம் ஒரு தொகுதி இவன் ஜெயிச்சு ஒரு திருநெல்வேலியில் நாகேந்திரன் ஜெயிச்சு வரோம், அவங்க போட்டுட்டு வரோம். என்ன பண்ண அதான் அது ஒரு ஆசைகளை பூராக ஊட ஊகங்களாக வெளியிடுவது என்பது பொருத்தமல்ல. மக்களுக்கு மகிழ்ச்சியான செய்திகள் வந்துகிட்டு இருக்கு என்றுதான் சொல்லுவாங்க.
ஆஹ் ஆஹ் இப்ப வயநாட்டுல வந்து காங்கிரஸ் தான் முன்னிலையில இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்களே.
வயநாடுல நீங்க எதிர்பார்க்கல.
இப்ப பிரதமர் மோடி ஆஹ்
ராகுல் காந்தி இருக்கும்போது இயல்பாக வந்து அது கூட காங்கிரஸ் ஓட்டு என்பதை விட முஸ்லீம் லீக் ஓட்டு தான் அவரை காப்பாற்று. அந்த பகுதியில் அவங்க தான் ஸ்ட்ராங்கா இருப்பாங்க.
ம், ம்.
மெனக்கிட்டு அங்க போய் அவர் இருக்கிறார் என்பது வருத்தத்தக்க விஷயம். அதை தவிர்த்திருக்கலாம், அவர் யூபியில மட்டும் இருந்திருக்கலாம். ஆனா அது கா கேரளா காங்கிரஸுடைய தன்மை அது. அதனால நம்ம ஒன்றும் எதிர்பார்க்க முடியாது.
இப்ப பிரதமர் மோடி வந்து ஆஹ் பிரதமர் மோடி அவர் வந்து ஆறாயிரத்தி இருநூத்தி இருபத்தி மூன்று வாக்குகள் வித்தியாசத்துல பின்னடைவுன்னு சொல்லி எல்லாம் வந்துட்டு இருக்கு.
ஆகவே
இப்போ ஆஹ் நிறைய இடங்கள்ல வந்து ம்.
இல்லை, இதெல்லாம் டூ ஏர்லி. ஒரு ஒரு பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல ரொம்ப டூ ஏர்லி. இதை பற்றிலாம் வச்சு ஒன்றும் சொல்ல முடியாது. மோடி ஜெயிக்கிறதுக்கான ஏற்பாடுகளை அவங்க பாஜக தலைவர்கள் நின்று பண்ணுவாங்க. இருந்தாலும் உத்தரவாதம் இல்லை, பார்ப்போம்.
இப்ப உத்தரப்பிரதேசத்துல வந்து காங்கிரஸ் நாற்பது தொகுதி, பாஜக இருபத்தி ஒன்பது தொகுதிகள்ல வித்தியாசங்கள் எல்லாம் இருக்கு.
அது அதான் முக்கியமான செய்தி. அதுதான் காங்கிரஸ் சமாஜ்வாடி கூட்டணி என்பது இந்த முறை பிசிறற்று பணியாற்றி இருக்கிறது. களத்தில் அந்த இரு கட்சிகளின் ஊழியர்கள் நன்கு இணைந்திருக்கிறார்கள். ஒரு பத்தாண்டு கால பாஜக ஆட்சியினுடைய விளைவுகளை மக்கள் எதிர்கொண்டு நொந்து போய் பலரும் வந்து இந்த முடிவுகளை கடந்த காலத்துக்கு பிறகு மாற்றி கொடுத்திருக்கிறார்கள் என்ற செய்திகளை எல்லாம் நம்ம அதை படிக்கலாம், நூன்றி வாசிக்கலாம். அதே யூபி தேர்தல் முடிவுகள் மிக முக்கியமானவை. அவை நிச்சயமாக காங்கிரஸ் தலை கட்சிக்கும் இந்தியா கூட்டணிக்கும் நம்பிக்கை விட்டுதான் இருக்கின்றன. இதுதான் நேஷனல் ட்ரெண்ட் என்பதை நான் வலியுறுத்த வேண்டியிருக்கேன். நமக்கு என்ன பிரச்சனைனா, ஒரு மூணு நாளா அந்த ஃப்ராட் எக்ஸிட் போல்ஸை வச்சு அடி அடி அடிச்சுட்டு இருக்காங்க. எக்ஸிட் போல்ஸ் இயல்பாகவே சிக்கலானவை. இந்த ஒரு சயின்டிபிக் பேசிஸ் கிடையாது, சாம்பிளிங் ரேண்டம் சாம்பிளிங் கிடையாது. வெளியில வர ஆளை பார்த்து நீங்க கேள்வி கேட்குறீங்க, அவன் வந்து வாயை திறக்க மாட்டான் வெளியே. ஒரு இந்த மாதிரி ஒரு சர்வாதிகார ஆட்சி இருக்கும்போது வாயை திறந்து சொல்லுவாங்க. அதாவது மற்ற மாநிலங்கள் யூபிலலாம் போய் சொல்லுவாங்க, வாயை திறந்து பாஜக எதிராக பண்ணு சொல்லுவாங்க. அப்போ அதை வச்சு இவங்க ஒரு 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 பிம்பத்தை உருவாக்க முயற்சி பண்றாங்க. அந்த பிம்பம் இன்றைக்கு தகர போகுது தான்.
ஆஹ் ரேபரேலியில கூட காங்கிரஸ் கட்சிகள் வந்து முன்னிலையில இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இப்போ ஆஹ் இந்த பாஜக வந்து பின்னடைவை நோக்கியே போயிட்டு இருக்காங்களே, அது காரணம் என்னவா இருக்கு?
ஐந்தாண்டு ஆட்சி, அதுக்கு முந்தைய இன்னொரு ஐந்தாண்டு ஆட்சி, பத்தாண்டு ஆட்சி கணக்கு பண்ணணும்ல. அதாவது எவ்வளவோ அதை இந்த தேர்தல் பிரச்சாரத்தை நீங்க கவனிங்களேன், காங்கிரஸ் கட்சியின் அறிக்கையை பற்றி அதிகமாக பேசி காங்கிரஸ் கட்சி ஊழியர்கள் அல்ல, திருவாளர் நரேந்திர மோடி என்னெல்லாம் அவர் சொன்னார். ஒரு பிரதம நாட்டின் பிரதம மந்திரி பேச பேசார் பேசினாரு, ஆஹ் வருவாங்க, உங்க மனைவி மக்களுடைய தாலியெல்லாம் எடுத்துட்டு போய் இஸ்லாமியர்களுக்கு கொடுத்துருவாங்க. அது இஸ்லாமியர்னு சொல்ல, அதிகமாக குழந்தை பெற்றிருக்கிற ஆட்களுக்கு கொடுத்துருவாங்க, ஊடுருவியர்களுக்கு கொடுத்துருவாங்க. எவ்வளவு கேவலமான வார்த்தைக்கு ஒரு நாட்டின் பிரதமர் வாயிலிருந்து வரலாம். அதாவது ஒருவேளை அவங்க வந்து ஓரளவுக்கு சீட்டுகள் அவங்களுக்கு கிடைத்தாலும் கூட அது தேசத்துக்கு ஏற்படுகின்ற இழப்பு என்றுதான் கருதணும். இல்லை, இப்படி ஒரு சிந்தனை, இப்படி ஒரு மத வெறியை வைத்து அரசியல் பண்ணக்கூடியவர்கள் ஆட்சிக்கு வந்து நாட்டுக்கு மிகவும் ஆபத்தானது. இது வந்து தேர்தல் தாண்டி யோசிங்க. இந்திய நாடு என்ற ஒரு அற்புதமான நாட்டினுடைய பன்முகத்தன்மையை, மதசார்பின்மையை, மாநிலங்களின் அதிகாரங்களை பாதுகாப்பது என்பது எவ்வளவு முக்கியமானது. அரசியல் சாசன விழுமியங்களை பாதுகாப்பது எவ்வளவு முக்கியமானது. அதை பூரா தூக்கி எறிஞ்சிட்டு நம்ம பதவி வீட்டு ஆட்சி வந்தா போதும் என்று கருதுகின்ற பிரச்சாரத்தை ஒரு பிரதமரே செய்தார்னா அது எவ்வளவு ஒரு வருத்தமா. இன்னொன்னு, தேர்தல் ஆணையம் யார் பக்கம் என்று சொல்ல முடியாத அளவிற்கு அது ஆளும் கூட்டணி சார்பாகத்தான் இது வரைக்கும் செயல்பட்டு இருக்கு. ஒருவேளை இன்னைக்கு அவங்க வந்து மிகவும் நேர்மையாக செயல்பட்டாங்கன்னா முடிவு மக்கள் எதிர்பார்க்கிற முடிவா இருக்கும் நினைக்கிறேன்.
தமிழ்நாட்டுல வந்து ஏடிஎம்கே வந்து எங்கேயுமே முன்னிலையில இல்லை, இன்னும் வந்து அவங்க ஒரு பெர்சன்டேஜ் கூட கிடைக்கல அப்படின்ற மாதிரியான நியூஸ் எல்லாம் நம்மளால பார்க்க முடியுது, அது தொடர்ச்சியா பார்க்க முடியுது. இப்போ முப்பத்தி ஒன்பது தொகுதியிலும் திமுக தான் முன்னிலையில இருக்காங்க, ஏடிஎம்கே வந்து இப்போ வரைக்குமே வரவே இல்லை, அதை பத்தி எதுவுமே தெரியவே இல்லையே.
அதான் இது சி திமுக அடுத்தபடியாக பலமான கட்சி ஏடிஎம்கே தான், அது ஒன்றும் மாற்று கருத்து இருக்க முடியாது. பட் பாஜக இருக்கக்கூடிய ஊடக ஆதரவு, ஆஹ் வேறு வகையில் பல வகையான அவருடைய செய்தி தொடர்பாளர்களுடைய செயல்பாடுகள், இவையெல்லாம் வந்து ஒரு அவங்க வந்து வலுவான எதிர்கட்சி இந்த பிம்பத்தை ஏற்படுத்தி ஏதோ அவங்க ஆல்டர்னேட்டிவா அவங்க தாங்கிற மாதிரி எல்லாம் ஒரு பொய்யான தோற்றத்தை ஏற்படுத்துறாங்க. அது கூட இன்னைக்கு தகவல். ஆஹ் யதார்த்தமா தமிழ்நாட்டுல திமுக அதிமுக என்ற இரு திராவிட கட்சிகள் தான் மிக அதிகமான அளவுக்கு செல்வாக்கு பெற்றிருக்கின்ற கட்சிகள். இன்றைக்கு திமுகவோட வலுவான கூட்டணி இப்ப வந்து காங்கிரஸ் கட்சி இருக்கு, இடதுசாரிகள் இருக்காங்க, பிசிபி இருக்கு. பொதுவாக ஒரு வலுவான கூட்டணியாக திமுக அணி நிற்கிறது. ஆகவே இவங்க வெற்றி பெற வாய்ப்பே இல்லை தமிழ்நாடு, ஒரு சீட்டு கிடைக்காது. அது திரும்ப திரும்ப கதை விட்டுக்கிட்டே இருக்காங்க. இதெல்லாம் கேரளா நிலைமை. பார்ப்போம்.
கர்நாடகாவில் அவங்க சொல்றது ரொம்ப வினோதமா இருந்தது. இந்த பிரஜ்வால் புகழ் ஜனதாதளம் பாஜக கூட்டணி அதிக சீட்டு வரும்னு சொன்னாங்க பாருங்க.
இல்ல, ஆனா ஆனா பிரஜ்வல் ரேவண்ணாவோட பிரஜ்வலோட ரேவண்ணாவோட வாக்கு எண்ணிக்கை வந்து முன்னிலையில இருக்குன்னு சொல்லி பார்க்கப்படுது நம்மளால. அவர் தான் வந்து முன்னிலையில இருக்காரு அப்படின்னு சொல்லி எல்லாம் பார்க்க முடியுது. சார் கேக்குதா? சார் நான் பேச கேக்குதா?
ஆ ஹலோ,
அதான் அந்த பிரஜ்வல் ரேவண்ணாவோட வாக்கு எண்ணிக்கை வந்து பாத்தீங்கன்னா அவர் அவர் தான் பிரஜ்வல் ரேவண்ணா தான் முன்னிலையில இருக்கிறதா பார்க்க முடியுது.
ஆ கேக்கு பேசுறது கேக்குது, பிரச்சனை இல்லை. இது எல்லாம் இந்த லீட்ஸ் எல்லாமே ஏர்லி லீட்ஸ், ஆரம்ப கட்ட வாக்கு விவரங்கள். இதுல பலதும் வந்து இப்படியும் போகலாம் அப்படியும் போகலாம். பிரஜ்வல் ரேவண்ணா ஜெயிச்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதுக்கு என்ன பண்ண?